லக்ஷானுக்கு சாக்லேட் குக்கின்றா விருப்பம். இப்படி எல்லா குக்கியும் சாக்லேட் மேலே போடுவோம். பாருங்க, Duble பாய்லருக்கு சாக்லேட் வந்து கீழே வந்து தண்ணி கொதிக்குது. இந்த சாக்லேட் தண்டை வாடில் உருகுது.
இப்போ நான் குக்கிக்கு மேலே போடுறதுக்கு டார்க் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணணும். இப்படி ஒரு சட்டியில் போட்டுட்டு உடைச்சி போடணும். போட்டுட்டு Duble boil பண்ண போகிறேன். இன்றைக்கு நான் குக்கி ரெசிபியோடு வந்திருக்கிறேன். ஈஸியாக சுகர் குக்கி செய்யலாம். Room temperature butter, one cup sugar, one egg, one teaspoon vanilla, one cup flour, one teaspoon baking powder, கால் teaspoon baking soda, baking soda, baking powder, salt, கால் டீஸ்பூன் சால்ட்.
இன்னும் அரை கப் கொஞ்சம் மா போட்டு கொள்ளுவோம். இப்போ ஒரு அச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, இது மாதிரி இப்படி நிறைய அச்சு இருக்குது. நீங்கள் இந்த அச்சு இல்லாட்டி இப்படி உருட்டி போட்டு இப்படி கையில் இப்படி தட்டி போட்டும் நீங்கள் வச்சு கொள்ளலாம். இப்படி கையில் ஒட்டாமல் இருக்கணும். அதான் இந்த டோன்ற பதம்.
இப்போ குக்கி வந்து மேக் பண்ணிட்டேன். இதை three fifty fifteen to twenty minutes bake பண்ணி எடுக்க வேண்டும். இப்போ நீங்கள் அச்சு எடுத்து இந்த அச்சுக்குள்ளே போடாமல் இப்படியும் செய்யலாம். இதுவும் வடிவாக வரும். See, beautiful. பாருங்க, நல்ல ரோஸ் குக்கி செய்திருக்கிறேன். இனி பேக் பண்ணணும். இந்த அச்சை வச்சு தான் செய்தேன் நான். ஈஸியாக செய்யலாம். இந்த அச்சு வந்து அலி எக்ஸ்பிரஸில் வாங்கினான். த்ரீ டாலர்ஸுக்கு வாங்கினான். நல்லா சூப்பராக வருது. சரி, பியூட்டிஃபுல் அச்சு. Bake to three fifty twenty minutes or thirty minutes. ஒரு தட்டு பேக் பண்ணால் மற்ற தட்டை பட்டரில் குழைச்சபடியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு எடுத்து பேக் பண்ணி கொள்ளலாம். குக்கி வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். Cookie ready. Duble boiler ரெண்டா இப்போ தண்ணியை சுட வைக்கணும். சுட வச்சுட்டு இப்படி சாக்லேட்டை இதுக்குள்ளே போட்டுட்டு இப்படியே சூடு காட்டி மெல்ட் பண்ண விடணும். பாருங்க, டபுள் பாய்லருக்கு எப்படி உருவுதாண்டு. இப்போ உருகினோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு கொள்ளுவோம்.
தண்ணி கொதிக்க கொதிக்க இது மெல்ட் பண்ணும். பாருங்க, உருகி கொண்டு இருக்கும். பாருங்க, இப்படி தண்ணி கொதித்த உடனே தான் இந்த சாக்லேட் வந்து உருகி வரும். இப்போ Duble boiler சாக்லேட் வந்து ரெடி. இப்போ செய்த குக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே இந்த சாக்லேட்டை வந்து டச் பண்ண போகிறேன். Chocolate cookie and rose cookie சூப்பராக வந்திருக்கு.